ஹாய் ஹலோ, இன்றைக்கி நம்ம நம்ம Rainbow சேனலில் nanrottiக்கு மாவு பிசைகிறத காமிக்க போகிறேன். பாருங்கள், nanrotti சாதாரணமாக சப்பாத்தியெல்லாம் எண்ணெய் போட்டு செய்வோம், நான் தண்ணி போட்டு செய்ய போகிறேன். காமிக்கிறேன் வாங்க. இந்த கப்புக்கு ஒரு அஞ்சு கப்பு மைதா, இந்த மாதிரி அஞ்சு கப்பு. இப்போ மாவு இப்படி நடுவில் இப்படி புளியாக்கிட்டு இதில் வந்து உப்பு உப்பு ஒரு கரண்டி ஜீனி, ஒரு கரண்டி ஜீனி. அப்புறம் இந்த இப்படி குழி செய்துட்டு இதில் நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூனு தயிர் விடுறோம். தயிர் ஒரு ஸ்பூன் விட்டுருக்கேன் ஏற்கனவே, இது ஒரு ஸ்பூன் தயிர். தயிர் விட்டுட்டு ஈஸ்ட்டு ஈஸ்ட்டு ட்ரை ஈஸ்ட்டு கடையில் கிடைக்கும். இந்த மாதிரி பாருங்கள், இதில் அரை கரண்டி எடுத்திருக்கேன். இதை நம்ம இந்த தயிர் கூட போட்டுருவோம். போட்டுட்டு ஒரு ரெண்டு கரண்டி நெய், நெய் எண்ணெய் எண்ணெய் பட்டர் எது இருந்தாலும் போடலாம். இந்த மாதிரி ரெண்டு கரண்டி நெய். இந்த மாவு பிசைகிறதுக்கு இந்த மாதிரி கை முக்குற அளவுக்கு சுடு தண்ணி, இது சுடு தண்ணி தான். இது இப்போ நல்லா பிசைஞ்சிட்டு இப்போது நல்லா கலந்தாச்சு. உப்பு, ஜீனி, எண்ணெய், ஈஸ்ட்டு, தயிர் எல்லாம் கலந்தாச்சு. இந்த மாதிரி கலந்த பின்னாடி இந்த மாதிரி பக்குவம், இப்படி இப்படி பக்குவம். இதை இப்போ வந்து இந்த வெந்நி வெந்நி ஊற்றி நம்ம பிசைய மாட்டோம். நம்ம சொல்லுவோம் இல்லையா, குழைக்கணுன்ட்டு. அந்த மாதிரி குழைக்கத்தான் குழைக்கணும். டைட்டாக ரொட்டிக்கு மாதிரி சப்பாத்திக்கு மாதிரி டைட்டாக நம்ம பிசையக்கூடாது. இந்த பாருங்கள், இந்த மாதிரி இப்படி இருக்கணும். இப்படி நம்ம உருண்டை செஞ்சால் உருண்டை வராது இதில். அந்த மாதிரி பக்குவத்தில் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கணும். கலந்து விட்டுட்டு இதுலேயே நம்ம சீல் பண்ணிடலாம். இல்லை இந்த மாதிரி பாத்திரத்தில் இந்த மாதிரி பாத்திரத்தில் அநேகமாக இதில் பத்தாது, நான் காமிக்கிறக்காண்டி நம்ம இதில் பாதி எடுத்து இதில் வைப்போம், பாதியை வேறு இதில் வைப்போம். ஏன்னா இது பொங்கி வரும், அதுக்காக இந்த பாத்திரத்தில் பாதி வேறு இதில் பாதி வைப்போம். ஏன்னா நல்லா மூடுறதுக்கு இது ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி இது இதோட மூடியில் சீல் நல்லா சீல் ஆகிறப்பல மூடியில் இப்படி டைட்டாக மூடி வச்சிடணும். இந்த மாதிரி மூடிடணும். மீதியை இந்த மாதிரி கிண்ணத்தில் போட்டு, ஏன்னா அது ஒரு இடத்துல சீல் பண்ணுறப்பல இடம் இல்லை, அதுக்காக வேண்டி இப்படி வைக்கிறேன். இப்படி எடுத்து இதை வச்சு சீல் பண்ணிடுவோம். இந்த மாதிரி சீல் பண்ணிட்டு அந்த பாருங்கள், இது பூரா இது நிறைஞ்சி ஊ நல்லா உப்பிசமாக வந்து இது இது வரைக்கும் இந்த மேலே வரைக்கும் வந்துடும். காமிக்கிறேன் நான். அதுக்கு பின்னாடி தான் நம்ம நான் nanrotti செய்யணும். அப்படி சீல் ஆகாத நல்ல பா பாத்திரமாக இருந்தால் இந்த மாதிரி குக்கரில் இப்படி உள்ளே வச்சு இப்படி நல்லா இந்த மாதிரி மேலே உப்பி வர்ற வரைக்கும் அல்லது அரை மணி நேரம் அல்ல ஒரு மணி நேரம் வச்சுட்டு பின்னாடி செய்வோம். இந்த பாருங்கள், நான் அப்போ தான் மைதா மாவு பிசைஞ்சு வ இது கலந்து வச்சேன். இந்த மாதிரி இந்த மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி நல்லா உப்பிசமாக வந்திருக்கு. இதைத்தான் நம்ம இன்றைக்கி nanrotti செய்ய போகிறோம். இது இந்த மாதிரி இருக்குது. நம்ம வச்ச அளவை விட இந்த மாதிரி ரெண்டுலேயும் வச்சேன் நான், இடம் இல்லாமல். இது இந்த மாதிரி உப்பிசமாக இருக்குது. இப்போ இதில் நம்ம இப்படி எடுத்துட்டு கீழே போயிடுச்சு பாருங்கள். இதில் தான் நம்ம nanrotti செய்ய போகிறோம். இப்போ தண்ணி கொதிச்சுட்டு இந்த மாதிரி நீளமாக இந்த மாதிரி நீளமாக இழுத்து விட்டுறணும் ஒன்று போல்.
இழுத்து விட்டுட்டு இப்போ இதில் இது எண்ணெய் இன்னும் எதுவும் தேவையில்லை. இந்த மாதிரி கொத்தமல்லி, ஓமம் இந்த மாதிரி போட்டு மூடி வச்சுருவோம். பார்க்கலாம். இந்த மாதிரி இந்த பக்கமும் கொஞ்ச நேரம் வேகட்டும். இந்த மாதிரி இது வந்துருச்சு. இன்னும் கொஞ்சம் வேணால் மூடி வைப்போம். இப்போ இதை எடுத்துருவோம். இந்த மாதிரி எடுத்தாச்சு. அடுத்த செகண்ட் பேட்ச்சு தீயை குறைச்சிட்டு ஓமம், மல்லி மூடி வச்சுருவோம். தீயை கொஞ்சம் கூட்டி விடுவோம். இப்போ மூணாவது ரெடி ஆயிடுச்சு, எடுத்துருவோம். இந்த மாதிரி பாருங்கள். இந்த மாதிரி நான் இன்னொன்று பச இன்றைக்கோட மத்தியானம் லஞ்சு. இந்த nanrotti இந்த மாதிரி. Thank you thank you for வாட்சிங் வீடியோ. செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் வீடியோவை. Thank you.